வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நான் இன்று சிந்தனைக்கு எடுத்துள்ள தலைப்பு ஆண்டவன் கணக்கு. புத்தன், இயேசு, காந்தி போன்ற பல்வேறு மகான்கள் வரிசையில் நாம் வாழும் காலத்தில் வாழ்ந்த நம் மகான் வேதாத்ரி மகரிஷி கூறிய தத்துவ விளக்கங்கள் ஏராளம். அவர் கூறிய தத்துவங்களில் ஆண்டவன் கணக்கு என்ற சிந்தனை விளக்கம் மிகச் சிறப்பானது. அவர் இரண்டே வரியில் இரண்டொழுக்க பண்பாடை கூறி எல்லா உயிர்களிடத்தும் இறைநிலையை உணர வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தை நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஆண்டவனை கேட்டு இனிமேல் எதுவும் வாங்கிட முடியும் என்று நீங்கள் கணக்கு போட்டால் அவன் ஏமாந்தவன் அல்லன். நீங்கள் செய்துவிட்டு கணக்கு பார்த்து எனக்கு இவ்வளவு கூலி கொடுக்க வேண்டும் என்று கேட்டாலும் கூட கணக்கு சரியாக வராது. முன்பு பின்பு செய்திருந்தால் கூட செயல்பாக்கி இருந்தால் பிடித்து கொள்வான். அவனிடம் ஒரு நியதி இருக்கிறது. நீங்கள் என்ன செய்தீர்களோ அந்த செயலின் விளைவாக நல்லதையோ கெட்டதையோ உங்கள் நோக்கத்திற்கு தக்கவாறு, செய்யும் திறனுக்கு தக்கவாறு அவன் செயல் விளைவாகவே தருவான். நீங்கள் நல்ல நோக்கத்தோடு நல்ல முறையில் செய்தால் செய்த செயலின் விளைவு எல்லாம் நல்ல விளைவாகவே இருக்கும். அதுதான் அவன் கொடுக்கக்கூடிய வரம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் நல்ல செயலையே செய்தோமானால் எல்லாமே நலம் விளையும் என்கின்ற போது சமுதாயத்திற்கு நலம் தர வேண்டும் என்பது ஒன்று ஆயிற்று. கடமை செய்கிறோம் என்பது ஒன்று ஆயிற்று. இரண்டாவதாக நல்லதையே ஒவ்வொரு செயலிலும் செய்து கொண்டே வந்தால் இறைவனுடைய ஆற்றலை நாம் காணக்கூடிய அளவுக்கு ஒரு விழிப்பு நிலை வந்துவிடுகிறது. பிறகு நாம் இறைவனை தேடிக்கொண்டோ அல்லது போற்றிக்கொண்டோ இருக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு இயக்கத்திலும் அவனுடைய இருப்பை கண்டு கொள்ளலாம். ஆக இறைவனை உணர்ந்து கொள்வது என்பது சமுதாயத்திற்கு நலம் தருவதாகும். இந்த இரண்டும் தான் எல்லா மதங்களுடைய அடிப்படையான நோக்கமாகும்.
இந்த அடிப்படையான நோக்கம் வெற்றி பெற வேண்டுமானால் ஒவ்வொருவரும் நல்ல செயலை செய்வதற்கு பழகி கொள்ள வேண்டும். அதன் பிறகு செய்து பலன் காண வேண்டும். மற்றவர்களுக்கும் அதனை பரப்ப வேண்டும். நாம் நம்மை பிறர் துன்புறுத்தினால் அவர்களுக்கு மனதார நன்றி சொல்ல வேண்டும். துன்புறுத்துவரை யாராவது நன்றி சொல்வார்களா என்ற கேள்வி நம் மனதினுள் எழும். ஏனெனில் அவர் நம் கர்ம வினையை கழிக்க உதவி செய்வதால். இதனால் துன்புறுத்துவர்களுக்கு கர்மவினை சென்றடையும் அல்லவா? அதற்காகத்தான் நம் மகரிஷி அவர்கள் தவத்தில் இன்னல் புரிபவர்களை வாழ்த்தி அவர்களும் திருந்தி நம்மிடையே நல்லிணக்கத்தை அடைவார்கள் என்ற உயர்ந்த பண்பாட்டை நமக்கு கூறி அறிவுறுத்துகிறார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறோம். எப்படி என்றால், அவர்கள் வறுமை நீங்க நம்மாலான உதவியை செய்யும் போது அங்கும் இறைநிலையே காண முடியும். இவ்வாறெல்லாம் நாம் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி கணக்கு பார்க்காமல் பிறர் உயிர் உய்வதற்கு உதவி செய்வதன் மூலம் ஆண்டவன் நம் வாழ்க்கையில் சரியான கணக்கை போட்டு நம் வாழ்க்கையின் நோக்கமான பிறவி பேறான வீடு பேறு அடைய முடியும். ஒரு மனிதன் தன் சக மனிதனுக்கு துன்புறுத்தும் போது அவருக்கு உதவி செய்து அவர்கள் வாழ்க்கையை மேன்மையடைய செய்கிறானோ அவனுடைய வாழ்க்கையை இறைவன் எல்லா நலன்களும் கொடுத்து மேன்மையடைய செய்வான். இதைத்தான் எண்ணம் போல் வாழ்வு என்று பெரியோர்கள் சொல்கிறார்களோ. இதனால்தான் நம் சுவாமிஜி எண்ணம் ஆராய்தல் என்ற சிறப்பான செய்முறையை செய்ய நமக்கு கொடுத்திருக்கிறார். தவத்தில் வாழ்த்தும் எண்ண அலைகளுக்கு மிகவும் வலிமை உண்டு. எனவே நம் வாழ்க்கையில் நாம் போடும் கணக்கை விட இறைவன் போடும் கணக்கு மிகச் சரியானது. எனவே ஒவ்வொரு மனிதனும் தன் மனதில் நல்ல எண்ணத்தையே வைத்து பிறர் உதவி செய்து வாழ வேண்டும் என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
ஸ்கை VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.